கப்பலோட்டிய தமிழர், சுதந்திர போராட்ட வீரர், செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை நூற்று ஐம்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா தூத்துக்குடியில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்திட தூத்துக்குடி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனையின் பெயரில் முப்பெரும் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கிறது. இந்த விழாவில் மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில பொதுச் செயலாளர் உட்பட பலர் பங்கேற்றுள்ளனர்.
சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ உ சி சிதம்பரனார் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவை மிக சீரும் சிறப்புமாக இந்த தூத்துக்குடி மற்ற டிக்ஷனரி பொருட்கள் அனைத்தும் கொடுக்குற மாதிரியும், மற்ற ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கும் விழாவும், இந்த முப்பெரு விழா இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பழைய மாநகராட்சியிலே ஐயா வ உ சி.